நண்பர்களே, India வுக்கும் Australia வுக்கும் இடையே நடந்த முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி வந்து தோல்வியை வந்து சந்திச்சிருப்பாங்க. அதுலேயும் வந்து கடைசி ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப உற்சாகத்தோட ரசிகர்கள் இருந்த சமயத்தில் வந்து உமேஷ் யாதவ் வந்து அடிக்க விட்டுருப்பாரு. பதினான்கு ரன்கள் கடைசி ஓவரில் அடித்து Australia அணி பார்த்தீங்க அப்படின்னா மூணு விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதே சமயம் வந்து இந்திய அணியில் வந்து பந்து வீச்சாளரான Bumrah பார்த்தீங்க அப்படின்னா அபாரமாக வந்து பால் போட்டிருப்பாரு. நாலு ஓவர் போட்டு பதினாறு ரன்களை மட்டும் விட்டு கொடுத்துருப்பாரு. மூணு விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருப்பார். இப்போ வந்து இந்த முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் நடந்த முக்கியமான நாலு விஷயங்கள், நாலு சாதனைகளை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, சஹால் வந்து தொடர்ந்து வந்து சிறப்பாக வந்து பால் போட்டுக்கிட்டு வராரு. முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து நாலு ஓவர் போட்டு இருபத்தெட்டு ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் வந்து எடுத்திருப்பாரு. சஹால் வந்து மேக்ஸ்வெலுக்கு வந்து ஒரு எதிரி மாதிரியே உருவாயிட்டார். மேக்ஸ்வெல்லை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு அதிரடியான ஒரு பிளேயரு. மேக்ஸ்வெலுக்கு வந்து ஒரு நாள் போட்டியில் இருபத்தி மூணு பால் போட்டிருக்காரு சஹால். இருபத்தி மூணு ரன்கள் அடிக்க விட்டுருக்காரு. அந்த இருபத்தி மூணு பாலில் மூணு முறை மேக்ஸ்வெல் அவுட் ஆக்கியிருக்காரு. அதேமாதிரி டி டுவெண்ட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ஏழு பால் மேக்ஸ்வெலுக்கு சஹால் போட்டிருக்காரு. இருபத்தி ஏழு ரன்கள் அடிக்க விட்டுருக்காரு. நாலு முறை வந்து மேக்ஸ்வெல் வந்து அவுட் ஆக்கியிருக்காரு. ஸோ வந்து கிறிஸ் கெயிலுக்கு வந்து அஸ்வின் வந்து ஒரு சரியான ஒரு போட்டியாக இருப்பார். அதேமாதிரி வந்து மேக்ஸ்வெலுக்கு வந்து சஹால் வந்து ஒரு சரியான போட்டியாக டி டுவெண்ட்டியில் வந்து உருவாயிட்டு வந்துட்டு இருக்காரு. அடுத்து ரெண்டாவது வந்து கொஞ்சம் மோசமான ஒரு சாதனைன்னு சொல்லலாம். அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் கடைசியாக கடைசி பாலில் India வுக்கு எதிரான டி டுவெண்ட்டி போட்டியில் இங்கிலாந்து வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதன் பிறகு ஒரு அஞ்சு வருஷத்தில் வந்து கடைசி பால் வரைக்கும் India வந்து போவிட்டது கிடையாது. அதற்கு முன்னாடியே வந்து எப்படியும் வந்து அவுட் ஆக்கிடுவாங்க, இல்லை அவ்வளோ ரிஸ்க்காக வந்து கொண்டு போக மாட்டாங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இப்போ திரும்ப Australia அணி அணி India வுக்கு எதிரான டி டுவெண்ட்டியில் கடைசி பாலில் வந்து அடித்து ஜெயிச்சிருக்காங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விராட் Kohli. விராட் Kohli வந்து அபாரமாக வந்து விளையாண்டுக்கிட்டு வராரு. முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து பதினேழு பால் பிடிச்சி இருபத்தி நான்கு ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு. ஒரு அணிக்கு எதிராக டி டுவெண்ட்டி அடித்த வீரர்கள் வரிசையில் விராட் Kohli முதல் இடத்துக்கு வந்திருக்காரு. Australia க்கு Australia அணிக்கு எதிராக டி டுவெண்ட்டியில் வந்து ஐநூற்றி மூணு ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. இதற்கு முன்னாடி என்ன சாதனையாக இருந்துச்சுன்னா கப்டில் பாகிஸ்தானுக்கு எதிராக நானூற்றி அறுபத்தி மூணு ரன்கள் அடிச்சிருந்தாரு. அதுதான் சாதனையாக இருந்துச்சு. அந்த சாதனை இப்போ முறியடிச்சு Kohli முதல் இடத்துக்கு வந்திருக்காரு. நாலாவது சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bumrah. Bumrah வந்து டி டுவெண்ட்டி போட்டிகளில் சர்வதேச டி டுவெண்ட்டியில் வந்து ஐம்பத்தி ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு நாற்பத்தோரு போட்டிகளில் விளையாண்டு. இந்திய வீரர் அப்படின்னு பார்க்கும்போது டி டுவெண்ட்டி போட்டியில் ஐம்பது விக்கெட் எடுத்த வீரர் வந்து அஸ்வின் மட்டும்தான். பிறகு ரெண்டாவது ஆளாக Bumrah வந்து இந்த சாதனை வந்து செஞ்சிருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.